முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் நேற்று, இன்று ஆகிய தினங்களில் அதிகளவிலான இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆயுதம் தாங்கிய இராணுவத்தினர் புதுக்குடியிருப்பு நகர் பகுதி எங்கும் நிறுத்தப்பட்டிருப்பதோடு இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வருடந்தோறும் இன்றைய நாளில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்று வருகின்ற நிலையில் இம்முறை மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் நீதிமன்றத்தினால் தடை செய்யப்பட்டு தமிழ் மக்கள் தங்களுடைய உயிர் நீத்த பிள்ளைகளை மாவீரர் துயிலும் இல்லங்களில் சென்று நினைவு கூறுவதற்கு முடியாத சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு மற்றும் முல்லைத்தீவு நகர வர்த்தகர்கள் தங்களுடைய கடைகளை பூட்டி கடையடைப்பை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த இரண்டு நகர் பகுதிகளுக்கும் சென்று போலீசார் மற்றும் இராணுவத்தினர், இராணுவ புலனாய்வாளர்கள் குறித்த கடை உரிமையாளர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனடியாக கடையை திறக்குமாறு அச்சுறுத்தி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் வர்த்தகர்கள் தங்கள் கடைகளை திறக்காது தொடர்ந்தும் கடையெடுப்பினை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முல்லைத்தீவு கடற்கரை வளாகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னர் கடற்புலிகளின் மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. குறித்த வளாகத்தில் கடந்த வருடங்களில் மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் பிரம்மாண்டமாக இடம்பெற்றன. இம்முறை நீதிமன்றம் வழங்கிய தடை உத்தரவை தொடர்ந்து குறித்த இடத்தில் ஆயுதம் தாங்கிய இராணுவத்தினர் மற்றும் போலீசார் நீதிமன்ற கட்டளையை மீறி நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற விடாது தடுக்கும் முகமாக குறித்த பகுதியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த பகுதியை விடவும் முல்லைத்தீவு நகருக்குள் திரும்பும் இடமெல்லாம் ஆயுதம் தரித்த இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளதோடு வீதியில் ரோந்து நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர்.